Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம Malaysia வில் பார்த்தீங்கன்னா family யோட சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ இன்னைக்கு நெக்ஸ்ட் டே ஆஃப் மார்னிங் தான் செம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக ரெடி ஆயாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தாங்க இங்கே வந்திருக்கோம். நம்ம தங்கியிருக்க ஹோட்டல் வந்து Hilton Garden Inn அப்படின்ட்டு இது Kuala Lumpur ஓட சிட்டி டவுன் டவுன்லேயே தான் அமைஞ்சிருக்கு. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே கொடுத்துட்றாங்க. என்ன ஐட்டம் இருக்கோ இல்லையோங்க, நாசி லெமக் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் டிஷ் வந்து இங்கே Malaysia வோட ஃபேமஸான ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷு. அதனால கண்டிப்பாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் மெனுவில் டெய்லியுமே இதை பார்க்கலாம். இது வந்து ரைஸை பேஸ் பண்ண மாதிரி ஒரு டிஷ் தாங்க. பட் நாங்களுமே இந்த ரெண்டு மூணு நாளாக Malaysia வில் மார்னிங்கே வந்து ரைஸ் சாப்பிட பழகிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ நம்மளோட வேனில் ஏறி தான் போயிட்டே இருக்கோம். ஸோ இன்றைக்கி பேசிக்லி என்ன பிளான் அப்படின்னா கம்ப்ளீட்டாக Malaysia வை வந்து சிட்டியை வந்து சுற்றி பார்க்கறது தான். இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா ஒரு சிட்டி டூர் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஸ்பாட்ஸ் இருக்குங்க. எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ நம்ம அவ்வளோ பார்க்கலாம் இன்னைக்கு.
Don't wanna be a one-man woman. Got me stranded like a boat in the sand. Just the
Malaysia வில் சுற்றி பார்க்க எவ்வளவோ இடம் இருந்தாலும் நம்ம வந்து டேவை மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இப்போ ஒரு கோயிலுக்கு தாங்க ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம். இந்த டெம்பிளை பற்றி சொல்லணும்னா இது வந்து one of the most popular tourist attractive spot in Malaysia அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த டெம்பிளுக்கு பேர் வந்து Thean Hou Temple அப்படின்ட்டு. இதோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்தோன்னா இதுதான் one of the largest and oldest Buddhist temple in South East Asia அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த டெம்பிள் வந்து நைன்டீன் எயிட்டி ஒன்ல கட்ட ஆரம்பிச்சு நைன்டீன் எயிட்டி நைன்ல வந்து பப்ளிக் எல்லாத்துக்குமே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டா சொல்லணும்னா இது வந்து ஒரு சைனீஸ் புத்திஸ்ட் டெம்பிள் தான். இது Kuala Lumpur சிட்டியோட சவுத் ஈஸ்ட் சைட்ல தான் அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து பார்த்தோம்னாலே நம்ம கேஎல் சிட்டியோட வியூ செமையா தெரியுது. பிளஸ் இந்த கோவிலே வந்து ஒரு சிக்ஸ் டயர் டெம்பிள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆறு அடுக்கு இருக்காமா இங்க உள்ள. கூட்டமா தாங்க இருக்கு கோவில். எப்படின்னா வந்து இது ஒரு ஃபேமஸான கோயில்னால இந்த மாதிரி தான் கூட்டம் எப்பயுமே இருக்கும் போல. ஆனா வந்து ஒருவேளை நீங்க ஏர்லி மார்னிங் ஹவர்ஸ்ல வந்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌட் அவாய்ட் பண்ணலாம்.
நம்மலாம் கோவில்ல கை கூப்பி கும்பிடுற மாதிரி தாங்க இங்கேயும் மக்கள்லாம் கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு பெரிய இந்த பாத்திரம் மாதிரி இருக்கிறது ஜஸ்ட் வந்து ஊதுபத்தி வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்டு தான். பட் இது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்ட்ரக்சராக வந்து வுட்லேயே வந்து கார்வ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு சைனீஸ் தீம் அண்ட் ஸ்டைலில் இருக்கனால ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு டிராகன்ஸ் வச்ச மாதிரி தாங்க இருக்கு. நம்ம வந்து ஊதுபத்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்க வந்து ஜாஸ்டிக்ஸ் அப்படிங்கிறாங்க. மெயினான கோயிலுக்குள்ளார வந்துட்டோங்க. இங்கே உள்ளே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறையா ஃப்ளவர் புக்கேஸ், அதுக்கப்புறம் வந்து கேண்டில்ஸ் இருக்குது, அந்த ஜாஸ்டிக்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி நமக்கு ஃப்ளவர்ஸ், கேண்டில்ஸ் எது வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இது எதுவுமே வந்து சேல், அதாவது விற்பனைக்கு கிடையாதுங்க. பட் வந்து டொனேஷன்ஸ் வந்து அக்செப்டட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம மனசுக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம காசு வந்து போட்டுட்டு நமக்கு தேவையான விஷயங்கள் எடுத்துக்கலாம். இங்கேயே ஒரு விளக்கு மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஜாஸ்டிக்ஸ் எல்லாத்தையுமே வந்து அதில் ஏற்றிட்டு நம்ம சாமி முன்னாடி நின்று கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் போய் அந்த ஸ்டாண்டில் நம்ம வச்சிடலாம். ஆத்விக்கு அவங்க அப்பா தான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் அந்த விளக்கு எட்டல அப்படின்ட்டு. சரி அதை போய் வைக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது வேண்டிக்கோ சாமி கிட்டன்னு சொல்லியிருந்தோம். அதனால ஆத்விக் ரொம்ப சின்சியரா சாமி கிட்ட வேண்டிட்டு இருந்தான். எங்களுக்கே செம ஆச்சரியமா, அப்படி என்னடா வேண்டுனா, நல்லா படிக்கணும்னு வேண்டுனியா அப்படின்னு நம்ம ஆவலா கேட்டா, இல்ல இல்ல நிறைய டாய்ஸ் வாங்கணும்னு வேண்டிக்கிட்டேன்னு சொல்றான். உள்ளதாங்க மெயினான ப்ரேயர் ஹாலே இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த கோவிலோட முக்கியமான மெயினான தெய்வம் கூட. இந்த சுவாமி பேரு வந்து குவானின் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து காட் ஆஃப் மர்சி அப்படிங்கிறாங்க, அதாவது கருணை தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். உள்ள அந்த மெயினான ப்ரேயர் ஹால்குள்ளார நம்ம பப்ளிக்கை யாரும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இங்க வெளியிலேயே வந்து முட்டி போடுறதுக்கு ஒரு சீட் மாதிரி இருக்கு. ஸோ அது மேல நம்ம மண்டியிட்டு சாமி முன்னாடி என்ன வேண்டணுமோ வேண்டிக்கலாம். நம்ம ஊர் கோயிலெல்லாம் விளக்கேற்றுவோம், நெய் விளக்கெல்லாம் போடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் மாதிரி தான் இதை பார்த்தா தெரியுது. இதெல்லாமே வந்து அந்த தாமரைப்பூ மாதிரி இருக்கிற கேண்டில்ஸ் தாங்க. நம்ம டொனேட் பண்ணிட்டு ஃப்ளவர்ஸ்லாம் எடுத்து அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டு முடிச்ச வாட்டி இங்கே நடுவில் சென்டரில் இருக்க பாட்ஸில் வந்து திருப்பி வச்சிடணும். ஆக்சுவலி இங்கே இருக்க மக்கள் எல்லாமே இப்படி தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு தான் நாங்களும் அதே ஃபாலோ பண்ணி செஞ்சிட்டோம். நம்ம கோவிலுக்கு போய் கும்பிடும்போது எப்படி மனசு திருப்தியாக இருக்குமோ அதே மாதிரி தாங்க இங்கே சைனீஸ் டெம்பிள்லையும் வந்து நமக்கு இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அம்மா அப்பா எல்லாருமே வந்து ரொம்ப திருப்தியாக என்ஜாய் பண்ணாங்க.
இந்த மாதிரி ஒரு சைனீஸ் புத்திஸ்ட் டெம்பிளை க்ளோஸ்அப்பாக வந்து அதோட ஆர்கிடெக்சரை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதுவும் இந்த லேண்டர்ன்ஸ் பார்க்கணும், எல்லா இடத்துலையும் அவ்வளோ அழகாக அதை வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் ரெட் கலர் லேண்டர்ன்ஸ் அப்படின்னா வெல்த் அண்ட் ப்ராஸ்பேரிட்டி அப்படின்னு அர்த்தமாமா. அதே மாதிரி எல்லோ கலர் லேண்டர்ன்ஸ் அப்படின்னா குட் லக் அப்படின்ட்டு அர்த்தமாமா. அடுத்ததா இந்த கோயிலோட சைட்லயே வந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த நம்ம மெயினான பார்த்த சுவாமி குவானின்னு இருக்கு இல்லையா? ஸோ அவங்களே தான் இங்க வந்து ஒரு மினியேச்சர் ஃபார்ம்ல இருக்கு. ப்ளஸ் இங்க வந்து ஒரு அருவி மாதிரி ஒன்று கொட்டிட்டே இருக்கு. இது வந்து ஒரு கருணை பெண் தெய்வம் அப்படின்றனால இங்க அவங்க கிட்ட மண்டியிட்டு அவங்க கிட்ட இருந்து வர அந்த தண்ணியை வந்து தீர்த்தம் மாதிரி நம்ம தலையில தெளிச்சுக்கலாம். எங்களுக்கும் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றனால எக்ஸாக்டா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு தெரியல. பட் இங்க இருக்க மக்கள் வந்து என்னெல்லாம் பண்றாங்களோ அதை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சிட்டோம். இவ்வளோ தூரம் கோயிலெல்லாம் வந்து கும்பிட்ட வாட்டி கோயில் கீழே இருக்க கடையில் வந்து ஷாப்பிங் பண்ணலன்னா எப்படி? ஸோ அதனால தான் இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம ஹோம் டெக்கரேட்டிவ் ஸ்டப்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து சைனீஸ் கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷனை சொல்கிற மாதிரி அவ்வளோ அழகழகாக ப்ராடக்ட் சூப்பர்பாக இருக்குது. அடுத்ததான் இப்போ நம்ம Malaysia லேயே ஒரு முக்கியமான ஐகானிக் ஸ்பாட்டை விசிட் பண்ணதாங்க போயிட்டுருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து Malaysia அப்படின்ட்டு வந்து காமிச்சாலே படங்களாகட்டும் இல்லை நியூஸ் எங்கனாலுமே இந்த பில்டிங்கை தான் ஃபர்ஸ்ட் காமிப்பாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்பாட்டுக்குமே நம்ம travel பண்ணுறதுக்கு நம்ம எதுவும் கேப்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலிங்க. ஸோ நம்ம வந்து நமக்குன்னு ஒரு எக்ஸ்க்ளூசிவான வேனே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம ஜாலி ஹாலிடேஸில் இந்த Malaysia வந்து ஒரு டூர் பேக்கேஜாக எடுத்துகிட்டு வந்தனால, அதுவும் எஸ்பெஷலி நம்ம family க்காக வந்து இந்த டூரை வந்து பர்சனலைஸ்டாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்குன்னே ஒரு வேன் இருக்கனால நம்ம எங்கே வேணும்னாலும் நம்ம அழகாக போய் சுற்றி பார்த்துக்கலாம். ஜாலி ஹாலிடேஸில் வந்து Malaysia மட்டும் இல்லைங்க, ஈவன் சிங்கப்பூர், தாய்லாந்து அந்த மாதிரி நிறைய ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கும் இந்த மாதிரி பட்ஜெட் டூர் பேக்கேஜஸ் வந்து கொடுக்குறாங்க. ஃபைனலி the world's most ஃபேமஸான பெட்ரோனாஸ் ட்வின் டவர்ஸ் கிட்ட வந்தாச்சுங்க. ஸோ கீழே இருந்து இதை பக்கத்தில் பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு. இந்த பில்டிங்கோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த ட்வின் டவர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுதாங்க வேர்ல்ட்ஸ் டாலஸ்ட் பில்டிங். இந்த டவர்ஸோட எக்ஸ்டீரியர் ஃபுல்லாவுமே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அண்ட் கிளாஸ் மட்டுமே வச்சு கட்டியிருக்காங்க. அதனால தான் இங்கே கிட்ட நேரில் வந்து பார்க்கும்போது அவ்வளோ பளபளன்னு ஷைனிங்காக இருக்கு.
이 밤을 나와 같이 춤을 춰줘요. 마치 올라 올라라 또 올라 올라라 지금 이 순간 우리 사이 불을 켜줘요. 우리 같이 올라 올라라 피어올라 올라라라라라 날 따라올라 너 señorita You love me.
점점 빠져들걸. 나의 맘을 범범 터뜨려줘. 난 따라오.
இங்கே Malaysia வில் வெதரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா டக்கு டக்குன்னு அப்படியே மாறுதுங்க. இப்போ எப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள்லேயே வந்து இது வந்து மூணாவது தடவை மழை பெய்யுதுன்னு சொல்லுவேன். நாங்கள் அதனால என்ன பண்ணிட்டோம்னா அந்த பெட்ரோனாஸ் டவர் கீழே இருக்க அந்த பஸ் ஸ்டாப்குள்ளாரியே எல்லாருமே போய் உள்ளே ஒதுங்கிட்டோம். இந்த பிரம்மாண்டமான ட்வின் டவர்ஸோட டோட்டல் ஹைட் வந்து பார்த்தோம்னா four fifty one point nine meters, அதாவது thousand four hundred and eighty three ஃபீட்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஃப்ளோர்ஸ் வந்து டோட்டலாக எயிட்டி எயிட் ஃப்ளோர்ஸ் இருக்குங்க. டாப்ல எயிட்டி சிக்ஸ்த் ஃப்ளோரில் தான் நமக்கு அப்சர்வேட்டரி டெக் இருக்கு. இன்னொரு முக்கியமான ஹைலைட் இந்த ட்வின் டவர்ஸை பற்றி சொல்லணும்னா இதோட ஸ்கை பிரிட்ஜ் தான். இது வந்து forty one and forty second ஃப்ளோரை வந்து ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி கட்டியிருக்காங்க.
뜨거운 밤 우리 같이 춤을 춰. 올라 올라 올라라 또 welcome to 올라라라라 올라 올라.
இந்த பில்டிங் ஃபுல்லாவுமே வந்து மோஸ்ட்லி வந்து ஆஃபீஸ் அண்ட் பிஸ்னஸ்க்கான ஸ்பேஸ் தாங்க. பட் அந்த டாப்ல இருக்க அந்த எயிட்டி சிக்ஸ்த் ஃப்ளோரில் இருக்க ஒப்சர்வேட்டரி டெக்குக்கு மட்டும்தான் நம்மள மாதிரி பப்ளிக் வந்து போயிட்டு வரலாம். பட் அதுக்கு டிக்கெட்ஸ் வந்து எப்பயுமே டிமாண்ட் தான். நாங்கள் ஆக்சுவலி நேத்திலேருந்தே ட்ரை பண்ணிட்டு இருந்தோம், ஆனால் கிடைக்கவே இல்லை. எப்பயுமே இங்கே க்ரௌடடாக தான் இருக்கும் போல். அதுவும் இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வேறு, எஸ்பெஷலி வீக்கெண்டுங்கிறதுனால கேட்கவே வேணாம் அப்படின்ட்டாங்க. நீங்கள் யாராவது வந்து இங்கே வரணும், விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வெல் இன் அட்வான்ஸாக வந்து டிக்கெட்ஸ் புக் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு பெட்ரோனாஸ் ட்வின் டவர்ஸோட ஒப்சர்வேட்டரி டெக்குக்கு போய் பார்க்குற சான்ஸ் கிடைக்கும்.
춤을 춰봐 올라라라라라라. 강렬한 태양 아래 뜨거운 불이 붙네. 쉴 틈 없이 움직여. Bring on fire, make me fire. 밤이 찾아오면 이제 내게 맘을 던.
அடுத்ததான் இப்போ நம்ம வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பாட் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். Malaysia வோட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி தான் இந்த ஸ்பாட்டும் அமைஞ்சிருக்கு. Malaysia வோட சிட்டி டூர்ல இது கண்டிப்பாக மஸ்ட் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்பாட் தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி நான் பர்சனலாக இந்த இடத்துக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசனே இருக்கு. என்னன்னா நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த டைம்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டு அள்ளி தந்த வானம் அப்படின்ற படத்துல இருந்து கண்ணாலே மியா மியா அப்படின்றது தான் அந்த பாட்டு. அது வந்து பிரபுதேவாவும் லைலாவும் எக்ஸாக்டா அதுவும் இதே லொக்கேஷன்ல இந்த ஸ்பாட்ல தாங்க ஆடிட்டு இருப்பாங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல சின்ன வயசுல எனக்கு அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு ஸ்பாட்டை எப்படி மிஸ் பண்றது, அதனால வந்தே ஆகணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து பார்த்தாச்சு. இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்க்கு அந்த பாட்டு தெரியுமான்னு தெரியல, பட் கண்டிப்பா நைன்டிஸ் கிட்ஸ்க்கு அது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன மாதிரி எத்தனை பேருக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஈவன் நான் சொன்ன பாட்டில் இந்த இடத்துலையும் வந்து அந்த டான்ஸ் போர்ஷன்ஸ்லாம் வரும். ஆக்சுவலாக இதுதாங்க வந்து கம்ப்ளீட்டாக அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கான அந்த பிரான்ஸில் செஞ்ச ஸ்டாச்சு. இது எப்படின்னா வந்து இந்த மானுமெண்ட் வந்து it's the tallest free standing bronze sculptures in the வேர்ல்டுன்னு கூட சொல்லலாம். நம்ம ட்வின் டவர்ஸ் பார்த்துட்டு இருக்கும் போதெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. இப்போ வந்து வெயில் பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்கு. ஸோ பக்கத்துலேயே வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஷாப்பு, அங்கே தான் இப்போ ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருக்கேன். இந்த ஐஸ்கிரீம் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஐஸ்கிரீம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே Malaysia லே வந்து ஃபேமஸான ஃப்ரூட்டான Durian அப்படிங்கிற ஒரு ஃப்ரூட் ஃப்ளேவரில் தான் இந்த ஐஸ்கிரீமே பண்ணியிருக்காங்க. நானும் இதுக்கு முன்னாடி லைஃப்பில் சாப்பிட்டதே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். உள்ளே வந்து நமக்கு ஸ்டிக்கர் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ஸ்மெல் தான் பண்ணி பார்த்தேன். ஏன்னா அந்த Durian ஃப்ரூட்டோட ஒரு விஷயமே என்னன்னா அது வந்து பயங்கர ஒரு ஸ்மெல்லியஸ்டான ஃப்ரூட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஐஸ்கிரீமோட ஃப்ளேவரே ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஜாக் ஃப்ரூட்டோட டேஸ்ட் வந்து லைட்டாக வர மாதிரி தாங்க இருக்கு. ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்ட் ஐஸ்கிரீம் தான். இதுக்கு முன்னாடி இப்படி சாப்பிட்டதே இல்லை. இந்த ஃப்ளேவர் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்குமா அப்படின்ட்டு எனக்கு சொல்ல தெரியலிங்க. பட் ஆக்சுவலி நல்லா தான் இருக்கு. கண்டிப்பாக ஒரு தடவை நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். அதுவும் Malaysia வந்துட்டு நீங்கள் Durian ஃப்ரூட்டோ இல்லை ஃப்ரூட் ஃப்ளேவர்ட் ஐஸ்கிரீம் வந்து கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணலாம். ஏன்னா இங்கே இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃப்ரூட் கூட. அடுத்ததான் இது என்னடா நல்லா பாலிஷ் போட்ட மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வேற எதுவும் இல்லைங்க, இளநீ தான். மேலே அவ்வளோ அழகாக நீட்டாக சீவி வச்சிருக்காங்க. அந்த வெயிலுக்கு வந்து அம்மா அப்பாவுக்கு குடிக்க தான் இளநீ வாங்கியிருக்கோம். டேஸ்ட் வந்து பிரமாதமாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். அடுத்ததா Malaysia ல இருக்க ஒன் ஆஃப் the significant ஸ்பாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துக்கு பேர் வந்து மெர்டேகா ஸ்கொயர் அப்படின்ட்டு. இதை வந்து இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு கூப்பிடலாம். இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி பற்றி பேசணும் அப்படின்னா இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் சைட் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். என்னன்னா இனிஷியலாக வந்து இங்கே வந்து பிரிட்டிஷ் கொலனைசேஷன் தான் இருந்திருக்கு. அவங்க கிட்ட இருந்து மலேசியன் மக்களுக்கு வந்து ஃப்ரீடம் கிடைச்ச இடம் இந்த பர்டிகுலர் ஸ்பாட் தான். அது வந்து இங்கே தான் முத முதல்ல வந்து கொடியும் ஏற்றிருக்காங்க. அதாவது August thirty first nineteen fifty செவன்னிக்கு முத முதல்ல மலேசியன் ஃபிளாக் இந்த இடத்துல தான் ஏற்றிருக்காங்க. அதனால ஒவ்வொரு வருஷமும் இண்டிபெண்டன்ஸ் டேனிக்கு இங்கே நிறைய செலிப்ரேஷன்ஸ் அண்ட் பரேட்ஸ் எல்லாமே நடக்குமாமா. இந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயரை நம்மள மாதிரி நிறைய மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கனால இந்த ரோடே கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணிட்டாங்க. வெஹிக்கிள்ஸ்லாம் எதுவுமே போகிறதில்ல. இங்கே ரோட்லேயே வந்து பார்த்தோன்னா நல்லா கலர் கலராக டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜூஸஸ்லாம் கூட வித்துட்டு இருக்காங்க.
காலையிலேருந்தே சுற்றிட்டு இருந்தனால எல்லாத்துக்குமே இப்போ செம பசி வேற. ப்ளஸ் இங்கே பக்கத்துலேயே வந்து நமக்கு தேவையான நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னனால நேராக இப்போ இந்த ஏரியாவுக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து பாருங்கள், ஒரு பக்கம் வந்து சரவண பவன் இருக்குது. ப்ளஸ் இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சங்கீதா ரெஸ்டாரண்ட்டே இருக்குது. சரி ஓகே, லஞ்ச் வந்து சங்கீதாலேயே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இப்போ நேராக எல்லாம் உள்ளே நுழைஞ்சிட்டோம். Malaysia வுக்கு வந்ததுலேருந்தே ஒரு டூ த்ரீ டேஸாகவே வந்து இவங்களோட இங்கே லோக்கல் food ஐட்டம்ஸ் தான் நிறையா வாங்கி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். சரி இப்போ நம்ம ஊர் சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்லான்ட்டு தாங்க இன்னைக்கு இங்கே சங்கீதாக்கே தேடி வந்திருக்கோம். வேர்ல்டு வைடாக இந்த சங்கீதா ரெஸ்டாரண்ட் வந்து எத்தனை இடத்துல இருக்குது அப்படின்ட்டு இங்கேயே வந்து அட்ரஸோட மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம Chennai யில் வந்து லிஸ்ட்டு பாட்டுக்கு பெருசாக போயிட்டே இருக்குது. Malaysia வை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்துல இருக்குது. மெனு கார்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே நம்ம ஊரில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கோ அது எல்லாமே இங்கேயும் அவைலபிளாக இருக்குது. அம்மா அப்பாலாம் வந்து மினி மீல்ஸ் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நான் வந்து எப்பயும் போல் வந்து சங்கீதாவோட ஸ்பெஷல் மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு சூப்லேருந்து ஸ்வீட்லேருந்து எல்லா விதமான ஐட்டம்ஸும் இந்த பிளேட்டில் வச்சு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு வெஜ் பிரியாணியும் ஆர்டர் பண்ணியிருக்கோம், ஷேர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஆத்விக் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ப்ரிங் ரோல்ஸ் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ஸ்டார்டர்ஸ் கேட்டகரியில் தான் இருந்துச்சு. பட் பிளேட்டில் வந்த வாட்டி பார்த்தா இது வந்து ஒரு மெயின் டிஷ் மாதிரியே குவான்டிட்டி நிறையா தான் இருக்குது. லஞ்ச் எல்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட் எகெயின் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஸ்பாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே Malaysia வை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான ரிலீஜியஸ் பீப்புளும் நம்மளால பார்க்க முடியும். லைக் ஹிந்துவிசமாக இருக்கட்டும், கிறிஸ்டியானிட்டி, புத்திசம், அதுக்கப்புறம் இஸ்லாம் அப்படின்ட்டு. ஆனால் மேக்ஸிமம் பாப்புலேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க தான் இங்கே Malaysia வில் இருக்காங்க. ஸோ அவங்களோட ஒரு முக்கியமான இடத்துக்கு தாங்க இப்போ வந்திருக்கோம். எஸ், நேஷ்னல் மாஸ்க் ஆஃப் Malaysia வுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த நேஷ்னல் மாஸ்க் ஆஃப் Malaysia வை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தேர்ட்டீன் ஏக்கர்ஸ் பரப்பளவில் இருக்குங்க. சுற்றி வந்து நிறைய கார்டன் ஏரியாஸ் கூட இருக்கு. இங்கேருந்து நமக்கு அந்த கம்ப்ளீட் கேஎல்லோட சிட்டி வியூ கூட சூப்பர்பா தெரியுது. இந்த மாஸ்கோட ஹைலைட் அப்படின்னு பார்த்தோம்னா இதோட ஸ்ட்ரக்சர் அண்ட் ஆர்கிடெக்சர் தாங்க. ஸோ அந்த மெயின் ஹால்க்கு மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் பாயிண்டட் ஸ்டார்ல கான்கிரீட் மெயின் ரூஃப் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரூஃப்க்கு கீழே தான் ஃபிஃப்டீன் தௌசண்ட் கெப்பாசிட்டியோட அந்த மெயின் கேதரிங் ஹால் கூட அமைஞ்சிருக்கு. இந்த நேஷனல் மாஸ்க் ஆஃப் Malaysia ல தாங்க இருக்கோம். இங்கேருந்து என் பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பில்டிங் தெரியுது பாருங்க. ஸோ அந்த பில்டிங்க்கு பேர் வந்து மெர்டேக்கா ஒன் எயிட்டீன் அப்படின்ட்டு. அதில் வந்து ஒன் எயிட்டீன் ஃப்ளோர்ஸ் இருக்குது. ப்ளஸ் அதோட ஹைட் வந்து two thousand two twenty seven feet. எதுக்கு இப்போ அந்த பில்டிங்கை பற்றி பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா?
ஏன்னா இதுதான் வேர்ல்ட்ஸ் செகண்ட் டாலஸ்ட் பில்டிங். அதாவது துபாயில் இருக்க பூர்ஜ் கலிஃபா தாங்க world's first tallest building. So அதுக்கப்புறம் செகண்ட் பொசிஷனில் இருக்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மெர்டேக்கா ஒன் எயிட்டீன் அப்படிங்கிற பில்டிங். இது வந்து Malaysia வில் Kuala Lumpur சிட்டியில் தாங்க இருக்குது. அடுத்ததான் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இஸ்தானா நெகரா அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இது என்ன இடம் அப்படின்னா இதுதான் official residence of king of Malaysia அப்படின்னு சொல்லலாம். இந்த பேலஸோட என்ட்ரன்ஸே பிரம்மாண்டமாக இருக்குங்க. சைடில் வந்து உங்களுக்கு செக்யூரிட்டி கார்ட்ஸோட பார்க்கவே வந்து பயங்கரமாக இருக்குது. உள்ளெல்லாம் அலௌட் கிடையாது. டோட்டல் பேலஸோட பரப்பளவு பார்த்தோன்னா அப்ராக்சிமேட்டாக ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ் கிட்ட வருதாமா. அடுத்ததான் எங்கே போகிறோன்னா காலையிலேருந்தே ரொம்ப சுற்றியாச்சுங்க. ஸோ ஹோட்டல் போயிட்டு கொஞ்ச நேரம் நம்ம பிரேக் எடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் போய் பார்க்கலாம். ரூமுக்கு போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து ரெஃப்ரெஷ் ஆயாச்சுங்க. இப்போ வந்து திருப்பி வெளியில் வந்திருக்கோம். டைம் வந்து ஏழு மணி கிட்ட ஆகுது. ஸோ ஹோட்டல்லேருந்து கீழே வந்தோடனே பக்கத்து தெருவுலேயே தான் இந்த மாதிரி நிறையா வந்து ஸ்டால்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. சரி கொஞ்சம் நடந்து போய் பார்க்கலாம் தான் பார்த்துட்ருக்கோம். முக்கியமாக இங்கே எல்லாமே வந்து இவங்களோட local food items, snack items எல்லாம் விற்றுட்ருக்காங்க. எது இருக்கோ இல்லையோங்க, Malaysia ல நீங்க எந்த வீதியில நடந்து போனீங்கனாலும் இந்த Durian ஃப்ரூட் வந்து கண்டிப்பா நிச்சயமா பார்க்கலாம். ஏன்னா இங்க இந்த ஃப்ரூட் வந்து அவ்வளோ ஃபேமஸ். நெக்ஸ்ட் வந்து நமக்கு டின்னர் டைம் ஆயிடுச்சுங்க. ஸோ இங்க கேஎல்ல இருக்க ஜூனியர் குப்பண்ணா ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். நைட் டின்னர் டைம் அப்படிங்கிறனால பிரியாணி மாதிரி ஐட்டம்ஸ் எதுவுமே ஆர்டர் பண்ணலிங்க. எல்லாமே வந்து மட்டன் போன் சூப், அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்டர்ஸ், இட்லி அண்ட் பரோட்டா தான் மெயினாக ஆர்டர் பண்ணியிருக்கோம் சைட் டிஷ் கிரேவியோட. ஃபைனலாக ரூம்லாம் போகிறதுக்கு முன்னாடி திருப்பி இந்த இடத்த இன்னொரு முறை பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லி தாங்க வந்திருக்கோம். எஸ், இங்கே இருக்க பெட்ரோனாஸ் ட்வின் டவர்ஸை பார்க்க தாங்க வந்திருக்கோம். பேசிக்லி இது வந்து நைட் டைம்ல பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எப்படி மிஸ் பண்ணுறது, சரி ஓகே பாத்திர வேண்டியதுதான்ட்டு தாங்க வந்துட்டோம். சொன்ன மாதிரியே இந்த ட்வின் டவர்ஸை வந்து நைட் டைம்ல பார்க்கும்போது ஏதோ ஒரு ரெண்டு வெள்ளி குத்து விளக்கை ஏத்தி வச்ச மாதிரி இருக்குங்க. அவ்வளோ பிரகாசமா இருக்கு இந்த இடமே. அதுவும் கூட்டமும் வந்து அவ்வளோ அலமோதுது. அதாவது நம்ம காலையில வந்தபோது கூட இவ்வளோ க்ரௌடிங் இல்லை. ஆக்சுவலி நைட் டைம்ல தான் மக்கள் இங்க ரொம்ப லைக் பண்ணி வந்து பார்ப்பாங்க போல.
You this way, but I do, I do. Just this time, just tonight. You and I,
அவ்வளோதாங்க, ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு ரூமுக்கு போக வேண்டியது தான். ஸோ இன்றைக்கி whole day Malaysia city tour பார்த்து உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
I'm dancing all night. You're holding me tight.